ஒரு சமயம் ஒரு அழகான கிராமத்துல ஒரு பூனை இருந்தது. அது சாதாரண பூனை அல்ல. திருட்டு பூனை. எப்படி தெரியுமா? அது வீடுகளில் யாரும் இல்லாத நேரத்துல மெதுவா உள்ள போய் கிண்ணத்துல இருந்த பாலை குடிச்சுட்டு ஓடிவிடும். மக்கள் அதை பார்த்திருக்கவே மாட்டார்கள். அதனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தேகிப்பார்கள். என் பாலை நீதான் குடிச்ச, இல்ல உன் பிள்ளைதான் குடிச்சிருப்பான் என்று தினமும் சண்டை. அந்த கிராமம் சந்தோஷமாகவே இல்லாமல் கோபத்தில் இருந்தது. ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு ஒரு நல்ல மனசுக்காரர் வந்தார். அவரோட ஒரு நாயும் வந்தது. அவர் ஒரு கடை போட்டார். ஆனால் அவர் ஆச்சரியப்பட்டார். என்னடா, இங்க மக்கள் சிரிப்பே இல்லையே. ஒரு நாள் அந்த நாய் குரு ருரு ஹூ ஊ என்று குரைத்து ஓடிவிட்டது. அவன் அதை பின்தொடர்ந்தான். போய் பார்த்தால் என்ன தெரியுமா? அடடா, பூனைதான் பால் குடிச்சிட்டு ஓடுதே. அந்த மனிதர் நினைத்தார், இதெல்லாம் தெரியாம மக்கள் சண்டை போடுறாங்க. இதை எல்லாருக்கும் சொல்லணும். அவர் தண்டோரா போட்டாரு. ஓ கிராம மக்கள் கேளுங்க, உங்க பால் குடிப்பது யாரும் இல்ல, அந்த பூனைதான். அடுத்த நாள் மக்கள் பாலை வைத்துவிட்டு மறைந்து கொண்டனர். பூனை வந்தது. யாரும் இல்லையேன்னு நினைச்சு பால் குடிக்கத் தொடங்கியது. அந்த சமயம் மக்கள் வந்து அதை பிடித்து துரத்தி விட்டார்கள். அதற்குப் பிறகு மக்கள் ஒருவரிடம் ஒருவர் மன்னிப்பு கேட்டார்கள். மீண்டும் சந்தோஷமாக சிரித்தபடி வாழ்ந்தார்கள்.